PLATELET RICH PLASMA அப்படின்றது ரீசன்ட் டைமில் நம்ம ரொம்ப கேள்விப்படுற ஒரு சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குது. இந்த PLATELET RICH PLASMA நம்ம யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அண்ட் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், எத்தனை டோசஸ் வரைக்கும் நம்ம இந்த பிஆர்பி யூஸ் பண்ணலாம் அண்ட் யாருக்கு இது பண்ணக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் Doctor Niveditha Amilthan, fertility consultant and gynaecologist from the Hive Fertility Clinic. Platelet rich plasma P R P அப்படின்றது ரீசன்ட் டைம்ஸில் மெடிக்கல் ஃபீல்டில் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம். In fact head to toe பிஆர்பியோட uses இருக்குது. ஜென்ரலி பிஆர்பி அப்படின்றது நம்ம பிளட்லேருந்து பிரித்து எடுக்கிற பிளேட்லெட்ஸ், அதாவது வெள்ளை அணுக்களை இண்டிகேட் பண்ணுது. ஸோ இந்த பிஆர்பி நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக ஹேர் க்ரோத், ஸ்கின் ரெஜுவினேஷன் இதுக்காகலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கைனகாலஜிஸ்டாக, ஃபர்டிலிட்டி கன்சல்டன்ஸாக பிஆர்பி நம்ம யூஸ்வலி யூட்ரஸோட லைனிங், அதாவது எண்டோமெட்ரியமோட திக்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், சில விமனுக்கு எக்கோட கவுண்ட் அண்ட் நம்பர்ஸ் கம்மியாக இருக்கும் போது அந்த ஓவரீஸில் நம்ம பிளேட்லெட் இன்ஜெக்ட் பண்ணுறது மூலமாக சம்டைம்ஸ் எக்கோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிறதாவும் ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருந்ததுனால நம்ம ரிசர்ச் லெவலில் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் ரீசெண்ட் டைம்ஸில் இந்த பிஆர்பியோட ஒன் ஆஃப் the யூசஸாக வெஜைனல் ரெஜுவனேஷன், அதாவது பெண்களோட பிறப்புறுப்புல அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட் டெலிவரிஸ்னால லாக்ஸிட்டி, டிக்ரீஸ்டு லூப்ரிகேஷன் அண்ட் சில பேருக்கு பெயின்ஃபுல் செக்ஸ், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கும் இந்த பிஆர்பியோட யூசஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ பிஆர்பிக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம மைண்டில் வர காமனான கொஷின், இதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கா, இதோட ஹார்ம்ஸ் என்ன அப்படின்றது தான். ஜென்ரலி இந்த பிஆர்பி நம்மளோட பிளட் எடுத்து ஒரு டியூப்ல நம்ம சென்ட்ரிஃபியூஜ் பண்ணுறது மூலமாக பிளேட்லெட்ஸ் செப்பரேட் ஆகி கிடைக்கிற ஒரு ப்ராடக்டாக. ஸோ இது நம்மளோட ஓன் பிளட்லேருந்து தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றதுனாலையும் இதில் எந்த கெமிக்கல்ஸும் இல்லைன்றதுனாலையும் இது ரொம்ப சேஃபாக கன்சிடர் பண்ணுறோம். அண்ட் யூஸ்வலி இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைம், காஸ்ட் அண்ட் ஈவன் இதை இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கான டைமுமே ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக கம்மியாக இருக்குன்றதுனால இது ஒரு ஈஸி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனாக இருக்குது நிறைய விமனுக்கு. ஸோ இந்த பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸை நம்ம எத்தனை டைம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்ற இண்டிகேஷனை பொறுத்து மாறுபடும். யூஸ்வலி ஃபர்டிலிட்டியில் தின் எண்டோமெட்ரியம்க்கோ இல்லை ஒவேரியன் ரீசன்ஸ்க்கோ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒன் ஆர் டூ செஷன்ஸ்க்கு மேலே நம்ம இது யூஸ் பண்ண மாட்டோம். அதுவே நம்ம இதை வெஜைனல் ரெஜுவனேஷனுக்காக யூஸ் பண்ணும்போது even three to four times நம்ம பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் in a gap of one month interval. இந்த பிஆர்பி எப்படி நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணுது அப்படின்னா, பேசிக்காக இந்த பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மாவில் நிறைய க்ரோத் ஃபேக்டர்ஸ் இருக்கிறதா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த க்ரோத் ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம இன்ஜெக்ட் பண்ணும்போது புது பிளட் வெசல்ஸ் அண்ட் கொலாஜன் சிந்தசிஸை அதிகப்படுத்தும். ஸோ புது பிளட் வெசல்ஸ் அண்ட் கொலாஜன் வர்றது மூலமாக நம்மளுக்கு வெஜைனல் லாக்ஸிட்டி கம்மியாகுது.
And because of the increased blood supply, vaginal lubrications பெட்டராக இருக்கும். அண்ட் சம்டைம்ஸ் ஏஜிங்னால நம்மளுக்கு அந்த வெஜைனால இருக்க அந்த எபித்தீலியம் ரொம்ப தின் அவுட் ஆகும். இதனால் இன்ஃபெக்ஷன் ப்ரோனாக இருப்பாங்க. And sometimes older women after child பர்த்க்கு frequent vaginal infections, irritation, itching இந்த மாதிரியான சிம்டம்ஸ்க்கும் பிஆர்பி வண்டர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறதா ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஆர்பிக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா எல்லாரும் பிஆர்பி பண்ணிக்கலாமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு இந்த பிஆர்பி ஹெல்ப் பண்ணாது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிளட் லெவலில் பிளேட்லெட்ஸ் கம்மியாக இருக்கும். அண்ட் இவங்களுக்கு நம்ம platelet rich plasma prepare பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் இல்லை இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிஆர்பியை சம்டைம்ஸ் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுவோன்றதுனால நம்ம அவங்களுக்கு பிஆர்பி டெம்ப்ரவரியாக யூஸ் பண்ண வேணாம்னு சஜஸ்ட் பண்ணுவோம். அண்ட் if at all ஏதாவது கேன்சர், கீமோதெரப்பி இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் P R P during the treatment time is not advisable. And pregnant விமனுக்கும் feeding மதர்ஸ்க்கும் generally நம்ம பிஆர்பி அட்வைஸ் பண்ண மாட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, மெடிகேஷன்ஸ் எடுத்தும் லாங் டேர்மாக இதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு காஸ்மெட்டிக் கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி உங்களோட இந்த ப்ராப்ளம்ஸை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது sometimes P R P might give you best results.